தமிழர்கள் அடிப்படையிலே தமிழ் சமூகம் வெர்பல் சமூகம் தான். அதாவது அஹ், பெரிய விஷுவல் ட்ரெடிஷன் நம்மகிட்ட இருக்குது.
ம்.
ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ப- நூறு வருஷத்துக்குள்ளே நம்ம ரொம்ப வெர்பலாக, ரொம்ப டூ வெர்பலாக தான் இருக்கோம் நம்ம.
ஓகே.
ஆமாம்.
எ எதனால் அப்படி சொல்கிறீங்க?
எப்படின்னா, இப்போ நீங்கள் நம்ம சினிமா அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கேன்.
ஆமாம்.
அதுலேயே உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
இப்போ தான் அதெல்லாம் மாறி இருக்கு. அது வந்து தப்புன்னு சொல்ல நான்.
வசனங்கள் நிறைய இருக்குன்றீங்க. ஆ.
நாம் வந்து நமக்கு வந்து ஒரு நாடகத்துலேருந்து வந்தோம்.
ஆமாம்.
அப்புறம் நாம் வந்து கிளாரிட்டியான மெட்டீரியல் விஷயங்களை பெரியார், அண்ணா, கலைஞர், ஒரு பெரிய பெரிய தலைவர்கள் அவருடைய ஆரட்டர்ஷிப்னால அவங்களெல்லாம் அவங்க கூட்டிகிட்டு வந்தது. அப்புறம் நாங்கள் வந்து அந்த அந்த மாதிரி குறிப்பிட்ட கலைஞர்கள் அஹ், வந்து சினிமாவை சரியாக பயன்படுத்தினாங்க.
ஓகே.
நாடகத்தை தமிழ்நாடு பயன்படுத்தியிருக்கு. வட மாநிலம் அப்படி பயன்படுத்தலை.
ம்.
எல்லா மாநிலமும் இங்கே அப்படி சொல்லிட முடியாது. தமிழ்நாடு பயன்படுத்தின மாதிரி இது அதாவது அஹ், எல்லாரும் ந- நாடகம் பேசுச்சு. நாடகம் வந்து தமிழ்நாட்டில் பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் ஒரு நாடகம் பண்ணாங்க.
எஸ் எஸ்.
ஏன்னா அப்புறம் வந்து சோஷியல் கான்சியஸோட தலைவர்கள் வந்த பிறகு அது வந்து நாடகத்துக்குள்ளே வந்து சினிமாவுக்கு வந்துச்சு, வந்தது.
ம். ம்.
அப்புறம் வந்து அ- அது எங்கன்னா வந்து ஆர் இந்த ஆரட்டர்ஷிப்பை வந்து அதுலேருந்து எழுந்து வெளியே வந்து அதை சினிமாவை முழு ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு ரொம்ப த- குறைந்த த அ, இயக்குனர்கள் தான். முழுமையாக நீங்கள் சொன்னோன்னா எல்லா பார்ட்டியும் ஒன்றா சேர்ந்து புரிஞ்சு கரெக்டாக பயன்படுத்த ஆரம்பிச்ச ஒரு ஸ்ரீதர்.
ம்.
அப்புறம் இப்போ ஒன்றும் இல்லை, நான் இது இந்த விமர்சனம் சொல்லுவேன். பாலச்சந்தர் மாதிரி டைரக்டர்கள்லாம் வெர்பலாக தான் இருந்தது, அதெல்லாம் விஷுவலாக கிடையாது.
ஓகே.
ஆமாம், நாடகம். அப்புறம் நீங்கள் அதாவது பாதியை வந்து உலக சினிமா விஷுவலாக தான் பேசுது.